அனைவருக்கும் வணக்கம். தென் மாவட்ட இயற்கை விவசாய கூட்டமைப்பினுடைய தலைவர் அன்ன வயல் காளிமுத்து பேசுகிறேன். வருகின்ற ஆடி ஒன்று ஜூலை பதினேழு மதுரை காமராசர் பல்கலைக்கழக வளாகத்தில் விதை திருவிழா ஒன்று திட்டமிட்டிருக்கிறோம். அந்த திட்டமிட்டபடியான விஷயங்களில் தொடர் நடவடிக்கையாக இணையதளங்களில் மற்றனுடைய தமிழ்நாட்டினுடைய பல்வேறு வகையில் நீங்கள் இந்த செய்தியை பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லோரையும் இந்த விதை திருவிழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம். அடுத்த கட்டமாக இந்த வரக்கூடிய விவசாயிகள் விவசாயிகளுக்கு வருடம் முழுவதும் நமக்கு சோறு போடுகின்ற விவசாயிகளுக்கு ஒரு நேர உணவு திட்டத்திற்கான ஒரு ஏற்பாடுகளாக ஒரு சின்ன அளவில் திட்டமிட்டோம். இன்னும் விழா வந்து இன்னும் பல பேர் விழாவுக்குள்ளே வர்றது விருப்பம் தெரிவிச்சிருந்ததுனாலையும் பல பேர் இந்த விழா தெருவுக்கு வர்றதுக்கு உரிய செஞ்சதுனாலும் இதை சார்ந்த நடவடிக்கைகளில் தொடர்ந்து நம்ம போகும் பொழுது ஒரு விதை என்ற ஒரு பேராயுதம் எளிய மக்களால் எளிய மக்கள் கையில் இருக்கணுன்ற ஒரு ஒற்றை நோக்கோட நம்ம எல்லாரும் பயணிக்கணுன்ற அடிப்படையில் ஒரு சின்ன வேண்டுகோளாக வரக்கூடிய விவசாயிகளுக்கு ஒரு நேரம் சோறு போடணுன்றது அடிப்படையில் சில நிதி தேவைகளுக்காக நான் உங்களிடம் கேட்கிறோம். எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கான நிதியை நம் பங்களிப்பு செஞ்சோம்னா இந்த வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வில் நீங்களும் பங்கு பெறுவீன்ற அந்த உறுதியோட உங்களிடமிருந்து ஒரு சின்ன கோரிக்கையாக வைக்கிறோம். அனைவரும் விதை திருவிழாவுக்கு வந்து சிறப்பித்து இந்த விதை என்ற ஒரு பேராயுதத்தை, இந்த விதை என்ற ஒரு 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 ஒற்றை சொல்ல, இந்த விதை என்ற ஒரு விஷயத்தை வேளாண் குடி மக்களிடம் கொடுப்பதை நம்ம அனைவரும் உறுதி செய்வோம் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.